இந்த மாதிரியான சம்பவங்கள்
நீ கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் பதில் சொல்லி முடிஞ்ச பிறகு நீங்கள் அடுத்த கேள்வி கேளுங்க. சரி, அனைத்து கட்சிகள் எல்லா கட்சிகளும் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அவங்க கட்சியில் முதலமைச்சராக வரேன்னு சொல்லிட்டு.
எடப்பாடி பழனிசாமி தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு, அதெல்லாம் உங்க பங்கு இருக்குமா sir?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
AIADMK DMK இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் உள்ள ஆட்சியிலையுமே வந்து இது போல சம்பவங்கள், தேர்தல் சம்பவங்கள் நடந்திருக்குது. இதுக்கு வந்து முழுமையான தீர்வு, அதை ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு இதை வந்து குற்றம் சாட்டுறதுலேயே குறியா இருக்காங்க ஒழிய அதுக்கான முழுமையான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு
இல்லை, இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறதே திமுக ஆட்சி. நடைபெற்று கொண்டிருக்கிறது திமுக.
இல்ல ரெண்டு ஆட்சியும் மாற்றி மாற்றி நடக்கும் போது இந்த மாதிரியான சம்பவங்கள்.
நான் நீ கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் பதில் சொல்லி முடிஞ்ச பிறகு நீங்கள் அடுத்த கேள்வி கேளுங்க. நடைபெற்று கொண்டிருக்கிறது யார் ஆட்சி? திமுக ஆட்சி. இதை எதுவும் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் சட்டத்தை தன் கையில் வைத்திருக்கின்ற நேரத்தில், காவல்துறையை தன் கையிலே வைத்திருக்கின்ற நேரத்தில், எங்கு தவறு நடந்தாலும் அதை உடனடியாக தண்டிக்கின்ற ஆட்சியாகத்தான் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி இருந்தது என்பதை இன்றைக்கு மக்கள் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆக காவல்துறை என்பது சட்டத்தின்படி தான் அவருடைய கடமையை செய்ய வேண்டும் ஒழிய அதையெல்லாம் மீறி தன் எண்ணத்தின்படியோ அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தால் ஜனநாயகம் படுகொலிக்கு போய்கொண்டிருக்கின்றதான் அர்த்தம்.
சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை பண்ணதை எப்படி சார் பாக்குறீங்க? சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை பண்ணது தமிழக அரசு.
அதை இருக்கின்ற ஒரு பதட்டமான சூழ்நிலையை தடுப்பதற்கு, மறைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி.
சார் சார் விஜயுடைய
திமுக பிஜேபி கூட ஒருபோதும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் விஜய் சொல்லியிருக்காரு. 2026 தேர்தல் காலத்தில் அவரே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியில இருந்து தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
சரி, அனைத்து கட்சிகள் எல்லா கட்சிகளும் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அவங்க கட்சியில் முதலமைச்சராக வரேன்னு சொல்லிட்டு தீர்மானிக்க வேண்டியது மக்களுடைய சக்தி.
இல்ல, என்டிஏ கூட்டணியில நீங்க தொடர்றீங்களா சார்? என்டிஏ கூட்டணியில நீங்க தொடர்றீங்களா? 2026
இன்று வரை நான் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். என்டிஏ கூட்டணியின் ஒரு அங்கமாகத்தான் நான் ராமநாதபுரத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன். சுயேட்சையாக சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டேன். என்னை தோற்கடிப்பதற்கு எவ்வாறான சூழ்ச்சிகள் அங்கு நடைபெற்றது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஒரு சுயேட்சை வேட்பாளர் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு பதிவான வாக்குகள் 33% நான் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால், எங்களுடைய அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எங்களால்
அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணியில இருக்காங்க இல்லையா சார்? அப்படிங்கிறப்போ அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணியில இருக்காங்க இல்லையா?
அவங்க இல்லையா, போன தேர்தல் இல்லையா அவங்க இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க.
இல்ல சார், இப்போ சொல்றேன் நான்.
இப்போ வந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
கூட்டணி ஆட்சிங்கிறது இப்போ எல்லா கட்சியிலையுமே ஒரு பழக்கத்தில் ஏற்படுது சார். அதாவது வர்ற 2026 தேர்தலுக்குள்ள கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது எல்லா கட்சியிலுமே ஒரு வலியுறுத்துறாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரையில் புரட்சித் தலைவர் காலமாக இருந்தாலும் சரி, மாண்புமிகு அம்மாவுடைய காலமாக இருந்தாலும் சார், அத்தனை தேர்தல்களிலும்
அது
தனித்து நின்று தனிப்பெருங்கட்சியாக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் தான் ஆளுங்கட்சியாக வரும் என்று தான் அறிவித்து தேர்தலில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள், நடத்தியிருக்கிறார்கள், வெற்றியும் காண்கிறார்கள்.
சார், ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கூட்டணி தலைமை வந்து, அதாவது பாஜக தலைமையில ஆட்சி அமையுமா இல்ல அதிமுக தலைமையில ஆட்சி அமையுமா?
உங்கள் பேர் என்ன?
உங்களுடைய என் பேர் நான் சார்.
உங்கள் பேர் என்ன? நாசர். நாசருடைய யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
இல்ல அது ட்ரெண்டா இருக்குது. இப்ப எலெக்ஷன் நெருங்கி வந்துருச்சு.
பாரு, இன்னைக்கு 8 மாதம் இருக்குது. அந்த பொலிட்டிக்கல் ட்ரெண்டு எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, மக்களுடைய எண்ணங்கள் எப்படியெல்லாம் மாறுபட்டு வருகிறது என்பதை பார்த்து தான் உங்களுடைய கருத்துக்கு நான் பதில் சொல்ல முடியும்.
இல்ல 7 மாசம்ன்றது மக்களுடைய எண்ணங்கள் ஒரு மாதிரி இருந்தாலும் அரசியல் கட்சிகளுடைய எண்ணங்கள் வந்து மக்களுக்கு தெரிய வேண்டும்ல
அது சில பேருக்கு இருக்குது. சில பேர் கூட்டணி பலத்தை நம்பி நிற்கிறார்கள், சில பேர் வந்து வேறு வேறு காரணங்களால் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய எண்ணம், கொள்கை, பறிக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்களின் உரிமை மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான்.
உங்க அதிமுக தலைமையிலான கூட்டணி அமைக்கும் போது இந்த கூட்டணி ஆட்சியில பங்கு பெற வாய்ப்பு இருக்குதா?
இது பொறுத்திருந்து பாருங்க.
உங்க
சார். vijay பத்தி ஒரே ஒரு வார்த்தையில சொல்லுங்க சார்.
என்ன, நான் ஏற்கனவே அன்பு சகோதரர் vijay பற்றி என்னுடைய கருத்தை நான் தெரிவித்திருக்கிறேன். அவர் இப்பொழுதுதான் அரசியல் ரீதியான கட்சி அறிவித்திருக்கிறார், தலைவராக இருக்கிறார். அவருடைய இலக்கு, நோக்கம், கொள்கை, கோட்பாடு எதை நோக்கி போய்கொண்டு இருக்கிறது என்பதனை பார்த்துத்தான் அவருக்கு முழு கருத்தை என்னால் சொல்ல முடியும்.
சார், 40 ஆண்டுகால அரசியல் வரலாற்றுல 2026 தேர்தலில் ஒரு கட்சி தனிப்பெரும்பான்மையா ஆட்சி அமைக்கிறது சாத்தியம் இருக்காது. இந்த 2026 தேர்தலில் ஒரு கட்சி
மக்கள் நினைத்தால் முடியும். மக்கள் நினைத்தால் இதற்கு முன்னால் ஆண்டவர்கள் எப்படி ஆண்டார்கள், எந்த கட்சி எப்படி ஆண்டது, மக்களுக்கு திட்டங்களை கொண்டு சென்றது என்பதெல்லாம் தீர்மானித்து முடிவெடுக்க வேண்டியது மக்களுடைய சக்தி. அவர்கள் நினைத்தால் நடக்கும்.
எடப்பாடி பழனிசாமி தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு, அதெல்லாம் உங்க பங்கு இருக்குமா சார்?
அவரைத்தான் கேட்கணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.